மத்திய நீதியமைச்சர் மாண்புமிகு ப சிதம்பரம் அவர்களுடைய எண்பதாம் ஆண்டு கம்பெனிஸ் துபாய் மல்லாக்கோட்டை. மூன்றாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் மு ஜெயராமன், ஓ புதூர் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் நினைவாக வழங்குபவர் ஸ்ரீ ஜே அன்னப்பொட்டு, அண்ணா நகர்.
கட்டப்பா கொண்டாப்பா. ஆ ஏன்?
நான்காம் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் C Maruthupandian, R K M technical works, Dubai Mallakottai. கொடி பரிசு ரூபாய் ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று வழங்குபவர் திரு எம் சுப்பிரமணியன்,
திருவள்ளூரை சேர்ந்த அண்ணன் திருப்பதி அவர்கள் எங்கே இருந்தாலும் வண்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர், ஓக்கூர். சிறிய மாடு முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்று வழங்குபவர் ஏ முருகன்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா கல்லுப்பட்டி மகாராஜா, இரண்டாவது வந்து இருக்கிற தெற்கு தெரு எம்எல்ஏ நண்பர்களா. அண்ணே வேன்முதானே வேன்முதா தம்பி, இந்த பைக் யாரு? தம்பி யார் முன்னாடி வந்துருங்க. தம்பி வெள்ளச்சட்டா, இந்த பைக் யாருக்கு? ஐயா வெள்ளச்சட்டை பைக் முன்னாடி வந்துருங்க. தம்பி முன்னாடி வந்துருங்க. கார் மெதுவா போட்டு, வேன் மெதுவா போட்டு.
அதான்
அண்ணே வேன் மெதுவா போட்டுமே, வேன் மெதுவா போட்டு. ஐயா போறையா, நீங்க என்ன ஏர்போர்ட் வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டுறியா? மெதுவா போங்க ஐயா, வேண்டாம் மெதுவா போங்க.
போட்டு போட்டு போடு, அப்படியே போடு போடு.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினோரு வண்டியால் முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி மகாராஜா. இரண்டாவதாக தம்பி பைக் யாரு வரக்கூடாது, முன்னாடி வந்து சொல்ற கேள்வி கட்ட விடக்கூடாது. போர் முன்னாடி போர் எல்லாரும். இரண்டாவது வந்து மாதிரி தெற்கு தெரு எம்எல்ஏ நண்பர்கள். மூன்றாவதாக கணக்கம்பட்டி சர்க்குரு, நான்காவதாக கோட்டரத்தம்பட்டியா, கல்லுப்பட்டியா, பாகநேரியா, கணக்கம்பட்டியா, மேலூரா, இளவச்சம்பட்டியா, செந்தாப்பட்டியா, போடுமே அண்ணா நகரா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பெரிய மாட்டு வண்டி பெரிய பதினோரு வண்டியா. தம்பி பைக் வந்துறியா? வேன் போடுமே, வேன் போடுமே, வேன் போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்களா சந்தோஷ், இரண்டாவதாக கல்லுப்பட்டி மகாராஜா, மூன்றாவதாக அண்ணன் இருக்கிற வேன் மெதுவா. தஞ்சை மாவட்டமா, திருப்பம் திருத்தியா, கணக்கம் அன்னை வேன் மெதுவா போடுமே. தம்பி தம்பி தம்பி, இந்த யாரு துறை காதலிக்கிறாங்களா? யாராமே வார மேல வேன் மெதுவா போட்டு, வேன் மெதுவா போட்டு. தம்பி கோச்சுக்கிறாரு. அந்த பைக் யாரு தம்பி? வாங்க போய முன்னாடி போங்க. மாடு பைக் சத்திரத்துல வரணும். அப்ப இந்த சைட்ல வர பைக் யாரு? போயிருங்க, கோச்சுக்கிறாதியா. போடுமே போடுமே போடுமே, அப்படியே போயிட்டே இருந்தேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? போடுமே ஏன் போடுமே. மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப. சிதம்பரமுடைய எண்பதாவது பிறந்த நாள் விழா பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சந்தோஷ். இரண்டாவது கொண்டிருக்கிற கல்லுப்பேட்டை மகாராஜா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கணக்கம்பட்டி சர்க்குருவா, தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை மங்கா செல்வமா, கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. கடுமையான போராட்டம். பாகனேரி சூரி தேவரா, மேலவளவு பன்னீர்செல்வமா, வேலூர் சிக்கிப்பாயா, உலகத்துக்காம்பட்டி ரமேஷ் ராஜாவா, தேத்தாம்பட்டி மலையானா.
போட்டு லைட்டாக போட்டு.
போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா. அண்ணா நகர் பெரியம்மா போடு, வேன் போடு வேன் போடு வேன் போடுறா. அண்ணா வேன் போடுமே, வேன் போடு வேன் போடுறா வேன் போடுறா வேன் போடுறா. தம்பி இந்த பைக் யாருடா வாங்கடா. கடுமையான போராட்டத்திற்கு அண்ணே வேண வெக்கு வெக்குன்னு விடாதுண்ணே. அண்ணே வேன் டிரைவர் என்னண்ணே இப்படி ஓட்டுற? ஒரே மாதிரி ஓட்டுனே போட்டுமே போனே அப்படியே ஒரே மாதிரி போனேன். போயிட்டு வரேன் போனேன் இன்னும் கொஞ்சம் போனேன்.
ஏய் ஏன்னா ஓட்டுங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் சிக்கிபாய் ஏன் பெருமே. இரண்டாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசேரவியா. நான்காவது அது வேலூர்கள் சத்தப்படானே. ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் சிக்கிபாய் எல்லாப்பேட்டை மந்தையம்மாள். இரண்டாவது வந்திருக்கிற மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சந்தோஷ். மூன்றாவதா கோட்டநத்தம்பட்டி மீசேரவியா.
விடுவோமா?
நான்காவதா கல்லுப்பட்டி மகாராஜா தேவாரம் கருப்புசாமியா.
அப்படியே ரைட்டில் இருங்க, விடுவோம்.
ஐந்தாவதா கணக்கம்பட்டி சர்க்குருதுரார். ஆறாவது அண்ணன் நம்ம கோவிந்தி சோழப்பாட்டி நம்ம ஓபலபுரமா, பாகனேரி சோழித்தேவரா, மேலூர் பன்னீர்செல்வம் கோகுலமா, ஓபிச்சாப்பட்டி ரமேஷ் ராஜாவா, தேத்தாம்பட்டி மலையாளா,
போட்டேன், அப்படியே போட்டேன். போட்டு போயிரு போயிரு போயிரு. போட்டு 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 போட்டு. ஆ இல்லை இல்லை, இது ஓடிக்கல.
தஞ்சை மாவட்டம் திருப்பதி இருக்க ஆறாயிரம் ஐயனார் அம்மன்பேட்டை சின்ன மங்கா செல்வமா. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஒன்று இரண்டு பெரிய மாட்டு நிகழ்ச்சி பதினோரு வயசா.
ஆ ஏறலாம். போட்டு ஏறட்டும், ஏறலாம் ஏறலாம் ஏறலாம்.
சிவகங்கை மாவட்ட சிவகங்கை வடக்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக மாண்புமிகு மத்திய முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரமுடைய பிறந்த நாளை முன்னிட்டு போடுமே நடைபெற்று வருவது பெரிய மாட்டு வண்டி பத்து பதினோரு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் சுக்கிபாய் ராஜாவா பூவரசி சோழபாண்டி நம்பா. கடுமையான போராட்டம். கோகுலாபுரத்தை சேர்ந்த தங்கப்பாண்டி தேவரா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. கோதரத்தம்பட்டி வீசை ரவியா, தெற்கு தெரு எம்எல்ஏ நண்பர்களா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியா வேறுபடுது.
போட்டு சென்ட்ர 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 போட்டு சென்ட்ர.
வேன்போட்டுமே வேன்போட்டுமே வேன்போட்டுமே.
போட்டுனா கொஞ்சம் போட்டு லைட்டாக
முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா, தேவாரம் சக்தியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா பூவந்தி தம்பி பூ பூ பூவந்தி சேர்ந்த தியானப்பாண்டிய நம்மளா மோபிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தியா. இரண்டாவதாக மேலூர் சிக்கிபா கல்லாப்பேட்டை பந்தயபால். மூன்றாவதாக மோடனத்தம்பட்டி மீசை ரவியா. நான்காவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ. ஐந்தாவது அண்ணன் இருக்கிற மாடு கல்லுப்பாட்டி மகாராஜா வேண்மதுவா. அப்படியே போட்டுமே. ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வடியார். மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப சிதம்பரம் அவருடைய எண்பதாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சிவகங்கை வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினோரு வடியார். பதினோரு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போட்டு லைட்டாக போடும்.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பூவந்தி தியானப்பாண்டியன் அப்பலா. தேனி மாவட்டம் கோகுலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தி பெறார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் சிக்கிப்பாய், கொஞ்சம் போடுமே, மேலூர் சிக்கிப்பாய் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கோட்டரத்தம்பட்டி மீசை ரவியா. நான்காவதாக கல்லுப்பட்டி மகாராஜா தேவாரம் கருப்பசாமி.
விடுவோமா? லெஃப்டில் லெஃப்டில் விடுவோம்.
ஐந்தாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ சந்தோஷ்.
போட்டேன்.
பதினோரு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
ம்
இரண்டாவது அனுமதிக்குமாறு மேலூர் சிக்கிப்பாய் கல்லாப்பேட்டை முத்தையம்மா கார் போடுமே, கொஞ்சம் போடுமே. மூன்றாவதா கோட்டனத்தம்பட்டி மீசே ரவியா. நான்காவதா கல்லுப்பட்டி மகாராஜா தேவாரம் கருப்பசாமியா. ஐந்தாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ சந்தோ.
போட்டு லைட்டாக போட்டேன்.
ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பஞ்சேரி அம்மன்பேட்டை மங்களா செல்வமா, ஆனந்த ஐயனாரா செல்வமா, கணக்கம்பட்டி சரபரியா, வீரபுஞ்சாம்பட்டி ரமேஷ் ராஜாவா, ஏட்டாம்பட்டி மகேஷ், அண்ணா நகர் பிரேமா.
போட்டேன் போட்டேன் போட்டு போட்டேன். போகலாம், முன்னாடி போயிடலாம்.
ஒன்று புதுக்கோட்டை மாவட்டமா? போடுமே போடுமே, கொஞ்சம் போடுமே, கொஞ்சம் போடுமே தம்பி. பைக்கா ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வடியா.
ஆ
வீடியோ போய் போட்டுறாங்க கொஞ்சமா கட்ட விடாதா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பூவந்தி தியானபாண்டியன் நம்மளார். தேனி மாவட்ட தேவார ஓபலாபுரம் தம்பி தங்கப்பாண்டி தேவார்.
இரண்டாவதாக மேலூர் சிக்கிபாய், தேனி மாவ மதுரை மாவட்டம் மேலூர் சிக்கிபாய் நல்லாப்பேட்டை மங்கையம்மா.
போட்டு
மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, நான்காவதாக கல்லுப்பட்டி மகாராஜா, ஐந்தாவதாக தெற்குத்தரு எம்எம்ஏ நண்பர்கள், ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்தருத்தி ஆனந்த ஐயனார் அம்மாம்பேட்டை மங்கா செல்வமா,
போட்டு லைட்டாக போடு. போட்டு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
பாகனேரி சேதுத்தேவர் மேலவளவு பன்னீர்செல்வம் மூலமா.
போட்டு
போடுப்பா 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 போடுப்பா, கொஞ்சம் வேன் போடு, கொஞ்சம் வேன் போடு. அண்ணே டிரைவர் அண்ணே கொஞ்சம் இழுத்து போனேன், அண்ணே டிரைவர் அண்ணே கொஞ்சம் போனேன். ஒன்றில் மாவட்ட பூவந்தி தியானப்பாடிய நம்பலாம்.
மெத மெத மெத
இரண்டாவது ஒன்று மாடு மேலூர் சிக்கிப்பாய், மூன்றாவதா கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, நான்காவதா கல்லுப்பட்டி மகாராஜா, ஐந்தாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள், ஆறாவதாக தஞ்சாவூர், ஏழாவதாக
போட்டு லைட்டாக போட்டு.
பாகனேரி சேது தேவரா மேலவளவு பன்னீர்செல்வமா, கணக்கப்பட்டி சர்க்குருவா, உலகப்பிச்சாப்பட்டி ரமேஷ் ராஜாவா, சேத்தாப்பட்டி மகேஷா, அண்ணா நகர் பிரேமா. பைக் வாங்க போ தம்பி, தம்பி பைக் வந்துரு, பைக் வந்துரு. இந்த மூணு பேர் வர பைக்கு சந்தனம் போட்டுலாம் முன்னாடி வந்துரு. ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வடியார். இந்த பந்தயத்தை கெடுக்கிறது இந்த நம்ம பைக் நண்பர்கள். போடுப்பா போடுப்பா போடுமே போடுமே. அடே நீ வேனை ஓட்டுனே, நீ வேனை ஓட்டுனே, வேன் போடுமே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நீ பாட்டுக்கு அவங்கள ஓட்டுறோம்னு மேற்கொண்டு மாடு முட்டிடாம. சிவகங்கை வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப சிதம்பரமுடைய பிறந்த நாள் விழா பந்தயம். அப்போ பைக்கு போயிருங்க, போ போயிருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பூவந்தி தியானபாண்டிய நம்பலாம். தம்பி முன்னாடி போற பைக் யாரு? முன்னாடி போற பைக் யாரையா போயா? அண்ணே இருங்க, நீ போடுமே, வேன் போடுமே. நீங்க பேசாம இருங்க. போ வேனு திருப்புற இடம் வந்து அங்க இன்னும் இருக்கு.
ம்
நீங்க அவசரப்படாது. இப்பதான் சின்ன மாடு, இன்னும் ஒரு மைல் போகணும், ஒரு கிலோமீட்டர் போகணும். ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினோரு அடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேன்போடுமே பூவந்தி தியானபாண்டிய நம்பலாம்.
ஆ அவனே ஒக்கூரில் இருக்கனே. நான் வந்து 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 ஆ வந்துட்டு போட்டு போட்டு போட்டுறேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மேலூர் சிக்கிபாய், மூன்றாவதா கோட்டநத்தம்பட்டி ரவி, நான்காவதா கல்லுப்பட்டி மகாராஜா, ஐந்தாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ, ஆறாவதாக தஞ்சாவூரா பாகனேரி சேதுத்தேவர் மேலூர் பன்னீர்செல்வம் மூலமா, கணக்கப்பட்டி சர்க்குருவா, உலகப்பிச்சாப்பட்டி ரமேஷ் ராஜாவா, தேத்தா மர்மனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு சிவகங்கை வடக்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பட்சத்திலே பதினோரு அடியா.
ம் அப்படியே போட்டு போட்டு கொடி வந்துடும். அடுத்து போடுங்களா?
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
அதான் கொடி வந்துடும்ல, ஓட்டிருங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேவாரம் தம்பி, இரண்டாவதாக பதினெட்டாம் குடி மணி, பூவுக்கு தியானபாண்டி நம்பலாம். நீ போன போய் குதிக்கிறேன்.
பைக் எல்லாம் போய் நிப்பாட்டி இருங்க, யாரும் பைக் வராதியா. ஒன்று அப்படி பேசாம இருங்க போது, அவர் வாட்டுக்கு போய் திருப்பட்டு இருங்க போது. வேணா போய் சுத்திக்கினேன். எப்ப போலீஸ் இல்ல, கொஞ்சம் முன்னாடி இருப்பா.
காரமா ஓடி இருக்குல்ல.
முன்னாடி வாடே. பாத்துப்பா பாத்துப்பா, மெதுவா திருப்புங்க, மெதுவா திருப்புங்க. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
நிப்பாட்டு நிப்பாட்டு, கார் நிப்பாட்டேன்.
அந்த கார்ல பாருங்க. வேணை போட்டு வேன் போடுறேன், நீ போறேன். மாட்டை வருஷம் எடுங்க தம்பி, மாட்டை வருஷம் எடுங்க தம்பி, மாட்டை வருஷம் எடுங்க. அண்ணா நகர அதான் வருஷம் எடுங்க போல.
கொஞ்சம் ஏ எதுக்கு மாடு எதுக்கு மாடு பார்த்துங்க. ம் போட்ட போட்டு போ உள்ள அங்கிட்ட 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 உள்ள இரு. போட்டு போட்டு அப்படியே போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு போட்டேன் போட்டேன் போட்டேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் சிக்கிட்டா, மதுரை மாவட்டம் மேலூர் சிக்கிட்டா. வெள்ளாப்பேட்டை மருத்துவமனை மாதிரி முதலாவதாக ஓட்டு வருகிறார் பதினெட்டாம் மணியா.
ம் இந்தா இருங்க
இரண்டாவது பெறுவதற்கு தெற்கு தெருவா
ம் சக்தி வந்து வந்து சேர போதுங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வச்சுருந்தாங்கன்னா அது திரும்பி இருக்குங்க. அது அந்த பாதையை பார்த்தா தானே அதை போட முடியும். ஆ ஆ பாதையில் முதல்ல ஓடி முன்னாடியில் ஆ மயிலாடுதுறை காரிகளை காரிகளை போயிட்டு தான் உள்ள போட்டு போகாது.
வாயா. பதினோரு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு கல்லாப்பேட்டை மண்டையம்மா. போடுப்பா போடுப்பா. மேலூர் சிக்கிப்பா எப்படி மாடு முதலாவதா தனியா ஏத்தாப்புல வர வேணும், கொஞ்சம் ஓரம் கட்டுங்க.
போட்டேன், விட்டுறேன், விட்டுருவோம் விட்டுருவோம்.
மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப சிதம்பரம் அவருடைய எண்பதாவது பிறந்த நாள் விழா பந்தயம் சிவகங்கை மாவட்ட வடக்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நடைபெறக்கூடிய பெரிய மாட்டு
போ விடுங்க, போ விடுங்க, மாமரம் விடுங்க, மாமரம் விடுங்க. மெத மெத
மகாராஜா. போடுங்க போடுங்க விருது மெதுவனே தம்பி. அந்த பைக்கார ஏய் யாரா அவங்க அறிவு இருக்கா? அறிவு விளையாட வாழ்ந்து இல்லைங்களா? போடுப்பா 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 வேன் போடுப்பா. ஏய் அந்த பைக் யாரா? டேய் தம்பி ஏய் வா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வடியால் நந்தன் மணி செல்வமணி ஏழு வந்து ஏப்பா. இப்படி மூன்றாவதா தஞ்சை மாவட்டம் திருப்பந்திருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை சேர்ந்த மங்கா செல்வார். அந்த ரெண்டு பைக்கு போடு முதல்ல. மீண்டும் இரண்டாவது பெறுவதற்கு கல்லுப்பட்டி மகாராஜா.
நீங்கள் போங்க, சொல்கிறேன் சொல்கிறேன் போங்க.
மூன்றாவதா தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை சேர்ந்த மங்கா செல்வா திருப்பந்திருத்தி ஆனந்த ஐயனார். நான் அட நாசமா போனாங்களே நிப்பாட்டுங்கன்னா அறிவு இல்லையா? வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா.
ஆ போங்க, நீங்கள் போங்க, சொல்லுவோம். மெதுவா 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 போடு, மெதுவா போடு,
இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி மகாராஜா.
மெதுவா மெதுவா போ, மெதுவா போங்க. ஆ
ஆறாவது
அது ஏன் இருக்கு, ஏன் இருக்கு, அதுக்குள்ள இன்னொன்று கிடக்குமே.
ஆறாவது தேவப்பாண்டிய நம்பர்.
ஆ அதை எடுத்து வச்சுக்க சும்மா. நான் அந்த என் கையில் என் பாக்கெட்டில் இருக்கு.
ஐயா இந்த பைக்கு நிப்பாடுங்கடா.
ம்
நாலாவது மாடு பின்னாடி வர பைக்கு நிப்பாடுங்க, நாசமா போனாங்களா நிப்பாடுங்கடா. ஒரு தூரம் நான் தான் கத்துறேன், அறிவு வெட்டவில்லை. இந்த பாருங்க, நான் வந்துட்டாங்க பாருங்க மறுபடியும். இந்த பைக்கு நிப்பாடு, அடிச்சுட்டு போக்க. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு கல்லாப்பேட்டை மந்தையம்மா. மதுரை மாவட்டம் மேலூர் திக்கிபாய். இரண்டாவது பெரு மங்கா செல்வா திருப்பந்திருத்தி ஆனந்த ஐயனார்.
போட்டேன்
நான்காவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ. ஐந்தாவதாக கோட்டிருந்தப்பட்டி விஜய் ரவி. ஆறாவதாக வந்து நம்முடைய போக சேரப்பாண்டி நம்மள மூகுலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தியா. தம்பி வீடியோ பைக் ஓட்டுறது கொஞ்சமா வீடியோ பைக் வந்துரு, வீடியோ பைக் வந்துரு.
போட்டேன்.
ஏய் அந்த வீடியோ பைக்கு முன்னாடி ஒரு பைக் வர்றேன், யாரா? ஏய் யாரா அவன்?
ஏய் போங்க, நீங்கள் போங்க, நீங்கள்
டோப்பிக்கிறியா டோப்பிக்கிறியா போட்டிக்கிறியா?
<laughs>
சுண்ணாம்பு திங்கிறேடா. போட்டுப்பா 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 வேணும் போட்டுப்பா. டேய் தம்பி திங்கிப்பா. டேய் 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 வாங்கடா வாங்கடா, ஏன்டா அப்படி பண்றிய?
போட்டு லைட்டா.
போட்டுப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி மகாராஜா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி மகாராஜா தேவாரம் கருப்பு சாமி துணாய். மூன்றாவது அடுத்த ஒரு பைக்காரா. டேய் ஏண்டா சோத்த திங்கிறதா வேலை திங்க அறிவிட்டாளா? ஏன்டா என்ன அநியாயம் பண்றியா? டேய் தம்பி என்னடா டேய் என்னடா பந்தயமா என்னடா நினைக்கிய? யாரா அவன்? என்னடா இப்படி பண்றிய? போங்கடா.
அண்ணே முதல் மாடு ஒன்று காலி வந்துடும் போங்க.
அண்ணே மைச்சட்டுக்காரன் கொஞ்சம் சவுண்ட் வைனே, நல்லா தட்டுறது.
விடுவோமா அண்ணே? இந்த நடராசன் ரோட்டோட விடுங்க. நடராசன் ரோட்டோட விடுங்க. வந்து கலந்துருச்சுங்க. நிப்பாடுங்க நிப்பாடுங்க நீங்கள் வண்டியை.
ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி யுவான்.
இங்கிட்ட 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 வச்சுக்கோங்க. கோடு கோட்டுக்குள்ளே கோட்டுக்குள்ளே கரெக்டாக அப்படியே போட்டு அப்படியே போட்டு
மூன்றாவதா தஞ்சை அம்மன்பேட்டை திருப்பந்தருத்திய அம்மன்பேட்டை மங்கா செல்வம் திருப்பந்தருத்திய சேர்ந்த ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
போட்டுமே வேன் போட்டுமே.
லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
மூன்றாவது வந்து தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். நான்காவதாக நான்காவது வந்து கோட்டநத்தம்பட்டி மீசே ரவி.
போட்டு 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 போட்டு.
ஐந்தாவது வந்து பூவந்தி தியான பாண்டிய நம்பலாம். வேன் போடுமே வேன் போடுமே வேன் போடுமே. ஏய் அடே வேனை போத்தலையா? அடே வேனை போத்தலையா?
அட ஓட்டுனே ஏனே நீ ஓட்டியா?
அடே வேனை போத்தலையா? ஏய் அடே வேன் போங்க. ஏய் தம்பி முன்னாடி போய் பைக் யாரா? அடே என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்கியா?
ஏய் நீ ஓட்டுனே. ஏய் நீ நிப்பாட்டு.
ஏய் அட என்னடா அப்படி பண்றீங்க நீங்க?
ஏய் மெதுவா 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 நீ மெதுவா போனே.
ஏய் நீ முன்னாடி போடா.
நீ மெதுவா போனே.
ஏய் போ போ ஏய் தம்பி அடே ராடி முடி. அட என்னடா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க?
மெதுவா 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 மெதுவா
மாடு எல்லாம் சேர்ந்துருச்சுல போங்கடா. இரண்டாவது பெறுவதற்கு
மெதுவா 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 போனே.
கல்லுப்பட்டி மகாராஜா. டேய் என்னடா டேய் மாடு எப்படி? டேய் கேபி சேர்வா. டேய் என்னடா விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்க? மாடு வந்துருச்சுடா. இரண்டாவது பெறுவதற்கு கல்லுப்பட்டி மகாராஜா. மூன்றாவது தஞ்சை மாவட்டம் அம்மன் பேடாய். நான்காவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். தம்பி பைக் எல்லாரும் முதல்ல வாங்க. ஐந்தாவது வந்து நம்ம தேவாரம் சக்தி பெறுவார் பூவந்தி தியானப்பாடி நம்பலாம். ஆறாவதா கொண்டு மீசைறது.
போட்டு லைட்டாக போட்டேன்.
தம்பி தம்பி எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க. முதல்ல எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. வேன் மெதுவானே, நம்ம வேன் மெதுவா. மதுரை மாவ ஐயா கேபி சேருவா. என்ன என்ன மாடு முட்டிடுச்சுன்னா போச்சு. எந்த நேரத்துல பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? போடுப்பா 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 கொஞ்சம் போப்பா. இரண்டாவது அவருக்கு தெரியாத புதுவாளி அடி போயா. இரண்டாவது பேருக்கு கல்லுப்பட்டி மகாராஜா போட்டுப்பா. ஏ போட்டு. ஏய் அட என்னடா இப்படி பண்றிய? ஏய் விளையாட்டு பண்ணாதேடா. வேன் போட்டு வேன் போட்டுமே வேன் போட்டுமே. ஆனா வேற போச்சுடா.
ஏய் ஓட்டியா?
ஏய் வேனை போட்டுடா.
ஹலோ ஏய் ஏய் ஆன் பண்ணிட்டியா?
ஏய் வேன் போட்டுமே
ஆ அப்படியே ஆன் பண்ணி இது
வேன் போட்டுமே.
ஆ இல்லை இல்லை இங்கே எந்த சேனல் தான்?
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா தஞ்சாவூர், மூன்றாவதா கல்லுப்பட்டியா, நான்காவதா ஓபுலாபுரம், ஐந்தாவதா கோட்டநத்தம்பட்டி, ஆறாவதாக தெற்கு தெரு.
ஸ்டேட் ஸ்டேட் சார். ஆ பழைய லேப்டாப் கையில் வச்சுக்க. ஆ ஓ ஏய் மைக் பண்ணு ஓட்டுன்னு ஒரு நாள் கொடுங்க. ஆ
ஏப்பா இப்படி வந்தேன்னா எப்படிப்பா அப்படி வர? வேன் போகல அண்ணா, வேன் போக கொடுமே. இரண்டாவது பிறகு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை திருப்பூர் ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கா செல்வார்.
போட்டேன்
மூன்றாவது பிறகு கல்லுப்பட்டி மகாராஜா, நான்காவது பிறகு தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்களா கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. கடுமையான போராட்டம். பூவந்தி தியானப்பாண்டியன் மூலமா மாட்டை வருஷம் எட்டுங்க, மாட்டை வருஷம் எட்டுங்க.
போட்டு போட்டு போட்டு.
சென்டர்ல வர மாட்டுக்கிட்டே பரிசு. ஓட்டாளி உள்ளோடியில் சென்டர்ல வர மாட்டுக்கிட்டே பரிசு, சென்டர்ல வர மாட்டுக்கு பரிசு.
இல்லை தாண்டி நமக்கு ரைட் லைன் பண்ணிங்க.
இரண்டாவதாக தஞ்சாவூர், மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, நான்காவதாக கல்லுப்பட்டி மகாராஜா, ஐந்தாவதா பூவந்தி தேனப்பாண்டியன் மூலம், ஆறாவதா தெற்கு தெரு. இரண்டாவது பெருவிற்கு கோல பதினெட்டாம் குடி என்பு அம்மாப்பேட்டை விஜயா யுவனா. கடுமையான போராட்டம் வேண்முதா. அப்போ போய் பைக் வாங்க. இரண்டாவது பெருவிற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டா, மூன்றாவதா கல்லுப்பட்டி மகாராஜா, நான்காவதா கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா, ஐந்தாவதா பூவந்தி தேனப்பாண்டியன் நம்பலாம். இரண்டாவது பெறுவதற்கு பதினெட்டாம் குடி என்பு அம்மாப்பட்டி விஜயா யுவனா. கடுமையான போராட்டம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்திருந்து முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு கல்லாப்பேட்டை மந்தையம்மா வேலூர் சிக்கிபாய்.
அண்ணா லெஃப்ட் லைன் படுங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் மாமா திருப்பந்திருத்தி ஆனந்த ஐயனார் அம்மம்பேட்டை மங்கா செல்வா.
அண்ணா அண்ணா இங்கே பார்த்துங்க.
போடுமே. மூன்றாவதா கல்லுப்பட்டி மகாராஜா, நான்காவதா கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா.
மெதுவா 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 மெதுவா. லெஃப்ட்ல லெஃப்ட்ல லெஃப்ட் லெஃப்ட்ல ஓ லெஃப்ட்ல ஓ லெஃப்ட்ல ஓ லெஃப்ட் லைன் பாட்டு போ.
போட்டுமே போட்டுமே. சென்டர்ல வர மாட்டுக்கு பரிசு, சென்டர்ல வர மாட்டுக்கு பரிசு.
லெஃப்ட் லைன் பாட்டு லெஃப்ட் லைன் பாட்டு.
வேண்முதா வேண்முதா. ரெண்டு அம்மம்பேட்டை, மூணு கல்லுப்பட்டி, நாலு கோட்டநத்தம்பட்டி, நாலு கோட்டநத்தம்பட்டி. சந்தேகமா வீடியோ பாத்துக்கலாம். ஆ நாலு பத்து.